இன்னைக்கு மண்டே மார்னிங் டைம் எக்ஸாக்டாக ஒரு 6:30 மணி இருக்கும். காலைல ரன்னிங் போகலான்னு பார்த்தா செம்ம மழைங்க, போக முடியல. நம்ம ரன்னிங் போகிறதே அதிசயம், இதில் மழை வேற வந்து அது கெடுத்துருது. இன்னைக்கு வெளியில் போகிற பிளான் இருந்துச்சு. அதனால காலைல சாம்பார் செஞ்சு அதையே டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கிட்டு காலையில் அதையே சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டேன். வெளியே வந்தாலே நடுவில் எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது அந்த வேலையும் சைமல்டேனியஸாக பார்ப்பேன். கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், தயவு செஞ்சு ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விடுங்க. அப்போ தான் வீடியோ போட எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க. இன்னைக்கு வேலை ஒரு 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி வீட்டுக்கு போகும்போது காய்கறி வாங்கிட்டு போயிடலான்னு காய்கறி கடைக்கு போனால் காய்கறிலாம் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. என்ன செம்ம கூட்டமாக இருந்துச்சு, நிற்க கூட முடியல. நான் வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதை தான் வாங்கினேன். கிளம்பும் போது ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தேன். எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே டயர்டாகிடுதுங்க. அப்புறம் நைட்டுக்கு இட்லி ஊற்றி காலைல செஞ்ச சாம்பாரை கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அப்புறம் கூட கொஞ்சோண்டு கருவாட்டு தொக்கு மாதிரி வச்சு தரமான டின்னரை முடிச்சு இன்னைக்கு டேவை முடித்தேன். அப்புறம் என்ன, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.